Hi guys, welcome to Anees Pappa kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா போன்லெஸ் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு குக்கரில் 3 kg mutton எடுத்திருக்கேன். அதில் மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து இது ஒரு 4 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/2 லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 பெரிய சைஸ் எலுமிச்சம்பழ சாறு, 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கொத்தமல்லி, முந்திரி பருப்பை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். அதே நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். மசாலாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு 7-8 பச்சை மிளகாவே சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பிரியாணி செய்கிறதுக்கு கனமான பாத்திரம் எடுத்துக்கங்க. நான் இப்போது 1/4 லிட்டரு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சட்டி நல்லா சூடாகிடுச்சி. இப்போது பட்டை கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது 3/4 கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டால் தான் பிரியாணி நல்லா கலராக சூப்பராக வரும். நம்ம கலரே சேர்க்க தேவை கிடையாது. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். 300 கிராம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது 1/2 கிலோ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 3 kg biryani செய்கிறனால நான் 1/2 kg தக்காளி சேர்க்குறேன். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருந்த மசாலாவெல்லாம் இதெல்லாம் சேர்த்துக்குவோம். இப்போ அதையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா கலரும் போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து மசாலா நல்லா வெந்துடும். இப்போது நம்ம வேக வச்சுருந்தா அந்த போன்லெஸ் மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அந்த வேக வச்ச தண்ணியையும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த மட்டன் நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்து அதில் உலைக்கு தண்ணி வச்சுருக்கோம். பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர்த்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பிரியாணி ரைஸை சேர்த்துக்கலாம்.
நான் 24 கேரட்டு பிரியாணி ரைஸ் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க, பாஸ்மதி வேணாலும் சேர்த்துக்கோங்க. ரைஸை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைட்லலாம் மோஸ்ட்லி இந்த ரைஸ் தான் பிரியாணி அதிகமாக சமைப்போம். கல்யாணம்னாலும் இந்த ரைஸ் தான் சமைப்போம். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போது இந்த மட்டன் ரெடி ஆகிடுச்சி. இப்போது வெந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் வடிகட்டி இதில் நம்ம சேர்த்துக்கிறோம். பிரியாணி சேர்த்து நம்ம அடியோட கலராமல் இந்த மாதிரி கரண்டி வச்சு இப்படி இந்த மாதிரி கோடு மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் அரிசி உடையாமல் பிரியாணி நல்லா சூப்பராக வரும். இப்போ இதை நம்ம தம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில்வர் பேப்பர் எடுத்து கவர் பண்ணி மூடி வச்சு ஒரு 20-25 நிமிஷம் மூடியே இருக்கட்டும். இப்போ 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம் அடிச்சிடலாம். இப்போ 50 கிராம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ பிரியாணியை பரட்டி விடலாம். பாருங்கள் கைஸ், ரொம்ப சூப்பராகவே மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye bye.